சிவபெருமான் தனது ருத்ர அம்சமாக காலபைரவரை தோற்றுவித்து அருளிய நாள்தான் கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி. எனவே கார்த்திகை மாதம் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி நாளை காலபைரவ அஷ்டமி என போற்றப்படுகிறது. கார்த்திகை மாதம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளை கால அஷ்டமி என்றே சாஸ்திரங்கள் போற்றுகின்றன. பிரம்மனின் ஆணவத்தை அழித்து நன்மையை உண்டாக்கிய பைரவரை வழிபட வழிபட வாழ்வில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்பது உண்மை. நவகிரகங்களில் ஒன்றாக விளங்குகின்ற சனி பகவானின் குருநாதர் இந்த காலபைரவரே. காசியே காலபைரவ திருத்தலம். காலபைரவரே காசியின் காவல் தெய்வம். காசிக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே காலபைரவர் தான் காவல் தெய்வம். அதனால் தான் எல்லா சிவலாலயங்களிலும் பள்ளியறை பூஜை முடித்து திருக்கோவில் நடை சாத்தும் போது நிறைவாக திருக்கோவிலின் ஈசான மூலையில் அருள்பாலிக்கும் காலபைரவருக்கு பூஜை செய்து வழிபடும் நியதி இன்றும் இருந்து வருகிறது. செஞ்சடை, நெருப்பு உமிழும் சிரிப்பு, உக்கிரமம் பொங்கும் நெற்றிக்கண், மழு, பாசம், சூலம், உடுக்கை ஏந்திய திருக்கரங்கள், தலைமாலை புரளும் திருமார்பு, பாம்பணிந்த திருவரை, சிலம்புகள் அணிந்த திருவடிகள், பின்தொடரும் நாய் என கால பைரவரின் திருவடிவம் பயங்கரமாக அமைந்திருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் தம்மை வழிபடும் அடியவர்களுக்கெல்லாம் அவரவர் வாழ்வில் உள்ள தீமைகளை எல்லாம் அழித்து நன்மைகளை வாரி வாரி வழங்குகிறார் காலபைரவர். தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை வணங்கி அஷ்டலட்சுமிகளும் மேன்மை பெற்றிருக்கிறார்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை சிரத்தையுடன் வழிபட்டால் குலதெய்வம் காட்சி கிடைக்கும். மேலும் நம் கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்கும். அஷ்டமி நாளில் அதிகாலை எழுந்து நீராடி இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு உச்சி வேளையில் பைரவருக்கு சிகப்பு ஆடை அணிவித்து செந்நிற மலர்கள் சூட்டி நெய்விளக்கேற்றி மிளகு, தயிர் சாதம் அல்லது வெண்பொங்கல் நைவேத்தியம் படைத்து பைரவ காயத்ரி மந்திரம், பைரவ அஷ்டகம் ஓதி வழிபடுவது சிறப்பு. அன்றைய தினம் ஒருவருக்காவது அன்னதானம் செய்தால் இன்னும் சிறப்பு. கால பைரவரை வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும் என்றால் அச்சம் நீங்கும், எதிர்ப்புகள் நீங்கும், கடன் நீங்கும், வறுமை நீங்கும், எதிர்பாராத கஷ்டங்கள் நீங்கும், கவலை மறையும், குலதெய்வம் அருள் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், மன நிம்மதி நிறையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், வாழ்வில் வளர்ச்சி மேலோங்கும். இத்தனை சிறப்புகள் நிறைந்த தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் காலபைரவரை வணங்கி வாழ்வில் முன்னேறுவோம்.